ஹாய் makkale, எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் makkale, எல்லாரும் சுதந்திர தினத்தை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டீங்களா?
நாங்க கொஞ்சம் இன்னைக்கு லேட்டா வீடியோ போஸ்ட் பண்றோம். ஏன்னா நாளைக்கு வரலட்சுமி விரதன்றதால வீட்டில் கொஞ்சம் பூஜை வேலை இருந்துச்சு. அதனால தான் நம்ம வீடியோ இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வருது. அப்புறம் makkale, நாளைக்கு வரலட்சுமி விரதத்தை நாங்க உங்களுக்கு லைவ்ல காட்டுவோம். பதினோரு மணிக்கு வீடியோ வரும். எல்லாரும் லைவ்ல வந்து நம்ம வீட்டு பூஜையில நீங்க எல்லாரும் கலந்துக்கோங்க.
makkale, மறக்காம எல்லாரும் நம்ம வீட்டு பூஜையில கலந்துக்கணும். யார் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்கன்னு இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க.
வரலட்சுமி அம்மனும் வருவாங்க, வாராகி அம்மன் பூஜையும் இருக்கு நாளைக்கு. எல்லாரும் மறக்காம நம்ம பூஜைக்கு வந்துருங்க. நாளைக்கு எல்லாரும் மீட் பண்ணலாம்.
சரி வாங்க makkale, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதாவது குண்டு பொண்டாட்டி வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
பிரீத்தி ஒரு துணி கடையில வேலை பார்த்துட்டு இருந்தா.
ஐயோ கடவுளே, எல்லாம் என் நேரம். எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன். அந்த சுந்தரை ஏமாத்தி பணத்தை எடுத்துக்கிட்டு வேற எங்கேயாச்சும் போய் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா ஒருத்தன் என் பணத்தெல்லாம் ஏமாத்திட்டு அவன் பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிட்டான். அதுக்குதான் சொல்லுவாங்க, தன்வினை தன்னை சுடும். நான் ஒருத்தனை ஏமாத்தினேன், என்ன ஒருத்தன் ஏமாத்திட்டான். ஒரு ஆஃபீஸில் நல்ல ஜல்சாவாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு நாளைக்கு மாடர்ன் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு போட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போவேன். ஆனால் இப்போ இந்த துணி கடையில் இந்த யூனிஃபார்ம் புடவையை கட்டிட்டு வந்து நிற்கிறேன். இதுதான் கால கொடுமைன்னு சொல்லுவாங்க.
சுரேகா மனசுக்குள்ள இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப திடீர்னு அங்க யாரையோ பார்த்து ஷாக் ஆனா.
அங்க சுந்தர் வர மாதிரி இருக்கே. சுந்தர் கூட வர்றது அவன் பொண்டாட்டி சுரேகால. என்ன இவன் அவன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு ஷாப்பிங் வந்திருக்கான்? அப்பனா அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்றான் போல இருக்கு. ஐயோ, நான் இப்ப இருக்கிற நிலைமையில இவங்க ரெண்டு பேரும் என்ன பார்த்தாங்க என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்களே. அஞ்சலி அஞ்சலி கொஞ்சம் இங்க வாயேன். என்னடி என்னாச்சு, எதுக்கு அப்படி கத்துற? அஞ்சலி அஞ்சலி இங்க கொஞ்சம் நின்னுட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போயிட்டு வரேன். என்னடி சொல்ற? நான் உன் இடத்துல நின்னா என் இடத்துல அப்ப யார் நிப்பா? ஏய் ப்ளீஸ் ரி, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க நில்ல, இதோ இப்ப போயிட்டு இப்ப வந்துருவேன். இங்க பாருடி, இப்போ கஸ்டமர் வர நேரம். இந்த நேரத்துல நான் என் பிளேஸ்ல இல்லைன்னா கரெக்டா மேனேஜர் என்ன பார்த்தாருன்னு வச்சுக்கோ, அப்புறம் என்ன காட்டு காட்டுன்னு காட்டி விட்டுருவாரு. ஏய் உனக்கு என்ன, உன் இடத்துல ஆள் இல்லைன்னா பிரச்சனை வரும் தானே? சரி உன் இடத்துல நான் போய் நிக்கிறேன், என் இடத்துல நீ வந்து நில்லு. என்னடி இதோ போயிட்டு வரேன்னா வாஷ்ரூம் தான் போக போறேன்னு நினைச்சேன். அப்போ இந்த இடத்துல நின்னா தான் பிரச்சனை, நீ போய் என் இடத்துல நின்னா உனக்கு பிரச்சனை இல்லையா? ஏய் இப்ப பிரச்சனையை உங்ககிட்ட நான் விளக்கிட்டு இருக்க முடியாது. நீ முதல்ல இங்க நில்லு, நான் போயிட்டு வந்து உனக்கு அப்புறம் விவரமா சொல்றேன் எல்லாத்தையும்.
அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரீத்தி அங்கிருந்து போயிட்டா.
என்ன என்னாச்சு? எதுக்கு இப்ப இவ்வளவு அவசரமா ஓடிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி சரி, அதான் போயிட்டு வந்து சொல்றேன் இருக்காளே, வந்ததுக்கு அப்புறமே என்னன்னு சொல்லட்டும்.
அதுக்கப்புறம் அஞ்சலி போய் பிரீத்தி இடத்துல நின்னுக்கிட்டா. இதுக்கப்புறம் ஷாப்பிங்ல என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.